ஓம் சாந்தி. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் இப்போ வந்து தன் ஆத்மானு உணர்ந்து அமர்ந்திருக்கீங்களா? இந்த ஞானத்தை கேட்குற போது ஆத்மானு உணர்ந்திருக்கீங்களா அப்படின்னு பாபா வந்து கட்டளை பண்ணுறாங்க. ஆத்மானு உணருங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வந்து குழந்தைங்கள், நீங்கள் ஆத்மாக்கள், உங்களுக்கு சுற்றி துக்கமான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அதற்கு காரணமே ஆத்மாவில் உள்ள அந்த பாவ கர்மங்கள் தான். அதற்கேற்ற மாதிரி தான் அந்த சூழ்நிலைகளே நடக்கும். இந்த சூழ்நிலைகள் ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு ரொம்ப நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதை சரி பண்ணணும், இதை சரி பண்ணணும்னு வெளி விஷயங்களை சரி பண்ணுறதை விட்டுட்டு பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் ஆத்மாவை சுத்தப்படுத்துங்க. எல்லாமே ஆத்மாவில் படிஞ்ச கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சூழ்நிலைகள் எல்லாமே நம்மளை சூழ்ந்து வரும். அதற்கு இவங்க தான் காரணம், இந்த அதுதான் காரணம், இதுதான் காரணம்னு நம்ம நினச்சி டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். ஆத்மாவை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். அதற்கு வந்து பாபா சொல்கிறாங்க, உங்களோட பார்வை வந்து பாபாவோட பார்வை மேலே படணும். அப்பா வந்து நம்மளை பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி போய் மீட் பண்ணி அவரை சந்தித்து அவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம வந்து அன்பு ஏற்படுத்திக்கணும். அவர் கூட பேசி பழகணும். அப்போ வந்து டெய்லியும் நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமில் வந்து கன்ஃபார்மாக நம்ம போகணும். அதற்காக தான் டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து வச்சுருக்காங்க. பத்தரை மணி, பன்னெண்டு மணி, அஞ்சரை மணி, ஏழரை மணி, ஒம்போதரை, இந்த மாதிரி டைமிங்லாம் இருக்குது. அந்த கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நம்ம அப்பாவை கன்ஃபார்மாக போய் சந்திக்கணும். அந்த இடத்துல போயிட்டு அப்பாவை போய் பார்க்கணும். அந்த பார்வை படுறதுனால என்ன நடக்குதுன்னா, நம்ம பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிய ஆரம்பிக்கும், பஸ்மமாகும். அப்படி ஆக ஆக இந்த பிராமண வாழ்க்கை, நம்மளோட இந்த சங்கமயுக வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பாவை சந்திச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நிறைய பிரச்சனைகள்லாம் வருது அப்படி இப்படின்னு. ஆனால் உண்மை என்னென்னா, நம்ம நல்லா அப்பாவை, அதாவது ஆத்மானு உணர்ந்து நினைவு பண்ண பண்ண நம்ம பாவங்கள் பஸ்மம் ஆக ஆக பிரச்சனைகள் எல்லாமே கம்மி தான் ஆகும். அதாவது அது அதிகமாக ஆகி சரியாகும். கொஞ்ச நேரம் கம் கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சரியாகும். பெருசாக ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அந்த டைம்லேயே யாருக்கும் பொறுமை, அந்த பொறுமை இருக்கணும். அது சீக்கிரம் சரியாகும். அப்பாவை நினைவு பண்ணும் போது கொஞ்சம் அந்த மாதிரி பெருசாக வர மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே பெருசாலாம் ஆகாது. பெருசாகி நம்மளை சரிப்படுத்துறதுக்காக தான் அது வந்து வருது அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே அமைதி ஆகிடும். அதை வந்து ஒவ்வொரு வாட்டியும் நடக்கும். அதனால் வந்து போக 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 இன்னும் நல்லா நினைவு பண்ண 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 வெளியில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கம்மியாயிடும். அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்து அதை க்ளீன் பண்ணணும். ஏன்னா அழுக்கு இருந்தால் தான் வெளியில் வந்து பிரச்சனையே இருக்கும். அதுவும் இந்த டைம் வந்து பாபா சொல்கிறாங்க, இது வந்து ராவணனோட ராஜ்யம். இங்கே வந்து துக்கம் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. எல்லார்கிட்டேயும் அந்த ஐந்து விகாரங்கள் இருக்கிறதுனால துக்கத்தை தான் அவங்க அனுபவம் பண்ணிகிட்ருக்காங்க. சுகத்தை யாருமே அனுபவமே பண்ணுறதே கிடையாது. என்னதான் பணம் காசு அதிகமாக இருந்தாலும் பணத்தை வச்சு நிம்மதியை வாங்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து மனுஷங்களோட அன்பை வாங்க முடியாது, உண்மையான அன்பை வந்து வாங்க முடியாது. அந்த அன்பு வந்து மனிதர்கள்கிட்ட கிடைக்காதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அவங்களே ஏன்னா துக்கத்தில் இருக்காங்க, அவங்களே வந்து விகாரத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து எங்கேருந்து கிடைக்கும்? நம்மளுக்கு அன்பு ஒரே ஒரு இறைவன்கிட்ட இருந்து மட்டும்தான் உண்மையான அன்பு கிடைக்கும். மற்றபடி மனிதர்கள்கிட்ட இருந்து கிடைக்குது அந்த அன்பெல்லாம் வந்து அந்த அன்பு கூட வந்து காமிக்கிறது இறைவனோட அந்த சக்தி தான். நம்ம அப்பாவோட அன்பை அனுபவம் பண்ணியிருந்தால் தான் அவங்களும் அன்பாக காமிப்பாங்க. அதை வந்து காமிக்கிறது அவர் தான். அப்போ டைரெக்டாக நம்ம என்ன பண்ணணும், அவரோட அன்பை வந்து அனுபவம் பண்ணணும். அவர் அவர் வந்து அமைதி கடலாக இருக்கார். அந்த அமைதி கடலை நம்ம வந்து அனுபவம் பண்ணணும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் அதற்கு மெயினாக தூய்மையாக இருக்கணும். இந்த காமம் வந்து மிகப்பெரிய உங்களுக்கு எதிரி. அதை வந்து நீங்கள் டச் பண்ணாலே அது துக்கம்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இந்த கண் வந்து ரொம்ப ரொம்ப ஏமாற்றக்கூடியது. அது உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே வந்து பொய் தான், அது எதுவுமே நிஜம் கிடையாது. எந்த ஒரு விஷயம் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே முடியாது. இந்த கண்ணால் பார்க்குறது எதுவுமே நிரந்தரமாகவே இருக்காது. அப்போது அது நிரந்தரமே இல்லைன்னா அது துக்கத்தை தான் கொடுக்கும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கண்ணை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அது பொய்யான விஷயத்தை பார்த்து ஏமாந்து உங்களை வந்து அதோட வசத்துக்கு கொண்டு வந்து உங்களுக்கு துக்கத்தை தான் கொடுக்குது. அதுலேயும் இந்த காமம் வந்து மகா எதிரியாக இருக்குது. அதனால் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ப்ளஸ் இந்த காமத்தை மட்டும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா உலகத்துக்கே வெற்றி அடைஞ்ச மாதிரி, உலகத்தையே வெற்றி அடைஞ்ச மாதிரி. அப்போது வந்து ஏன்னா இந்த உணர்வுகள் வந்து ரொம்ப உச்சக்கட்டம் ஆகும்போது கண்ணில் என்ன, கண்ணு முன்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். அப்போது அதையே வென்றுட்டீங்க, அந்த உணர்வையே வென்றுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உலகத்தில் அப்போ வேறு எந்த ஒரு விஷயமும் பெரிய விஷயமே கிடையாது. மரணத்தையும் வெல்ல முடியும், எல்லாத்தையும் வெல்லலாம்.
அதே மாதிரி இது மட்டும் வென்றால் போதுமா அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, மொத்தம் ஐந்து விகாரங்கள் இருக்குது. இது பேசிக், இது வந்து வெல்லணும். அதுக்கப்புறமேட்டு அடுத்து கோபம், அகங்காரம், பேராசை, பற்று, இந்த ஐந்து விகாரங்களையும் நீங்கள் வென்று இருக்கணும். அப்போ தான் வந்து முழு உலகத்துக்கும் இளவரசன் இளவரசி ஆக முடியும். ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். அதற்காக நம்ம வந்து பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து அவரை பற்றி நிறையா சொல்கிறாங்க. அவர் வந்து வெண்ணெயை திருடினார், அதை பண்ணார், ஏதோ பண்ணாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் உண்மையாலேயே அந்த மாதிரிலாம் பண்ணார். அவரை கருப்பாக வர காமிச்சிட்டாங்க. அவர் வந்து கருப்பாக அந்த மாதிரி காமிக்கிறதுக்கான காரணமே அவரும் காமத்தில் விழுந்து துக்கத்தை பட்டு இந்த தமோ பிரதான நிலையை அடைஞ்சு அவரும் துக்கப்பட்டிருக்காரு. இப்போ அவரும் வந்து துக்கத்துலேருந்து இப்போது சுகமாக ஆகிட்டுருக்காரு. அவர் தான் ஃபஸ்ட்டு நாராயணன், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனாக ஆக போகிறாரு. அவரோட ஜட ஜட சித்திரங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பூஜை பண்ணுறாங்க. இப்போ அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து கருப்பு ஆகிட்டீங்க. கருப்பு ஆனதுனால தான் துக்கமே அனுபவம் பண்ணுறீங்க. அந்த துக்கத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து தூய்மை ஆகணும், ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும். அப்பாவை நீங்கள் கூப்பிட்டதே எதற்காக? பதித்த பாவனரே வாருங்கள் தானே கூப்பிட்டீங்க. அப்போது பதித்தம் அப்படின்னா அந்த பாவ கர்மங்கள் விகர்மங்கள் எல்லாமே இருக்குது. அது உங்கள் தலையில் வந்து ஏகப்பட்டது இருக்குது குழந்தைங்களே. அதை எல்லாத்தையுமே வந்து விநாசம் பண்ணிடுங்க. இந்த யோக அக்னின்னு சொல்லப்படுது. அப்பாவை நினைவு பண்ண பண்ண யோக அக்னி வந்து ஃபார்ம் ஆகும். அந்த அக்னி மூலியமாக தான் அந்த ஆத்மாவில் படிஞ்ச அந்த கரைகள் வந்து நீங்கும். நெருப்பில் அப்படியே போட்டோன்னா அந்த நெருப்புனால் எதை எந்த பொருளை போடுறோமோ அது வந்து அப்படியே உருகிடுது. அப்போது இந்த அப்பாவோட அந்த யோக அக்னி, அந்த நினைவு மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த அக்னி மூலியமாக தான் பாவங்கள் வந்து பஸ்மமாகும். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். அதுலேயும் நீங்கள் வந்து பதித்தமே ஆகவே கூடாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்போது வந்து நீங்கள் தைரியமாக போயிட்டு யாருக்கு வேணால் சொல்லி புரிய வைக்கலாம். இது வந்து பகவான் வாக்கு, நம்ம தூய்மை ஆகணும், தூய்மை ஆனால் தான் எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் தைரியமாக போய் சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பேசுகிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது, எல்லாருமே பேசலாம். அதனால் பெரிய பெரிய மாநாடுகளில், பெரிய பார்லிமெண்ட்டில் கூட நீங்கள் போய் பேசலாம். அதை வந்து யாருமே உங்களை தடுக்க முடியாது. நீங்கள் தைரியமாக போய் பேசுங்க.
அப்பா இது நீங்கள் வந்து என்ன சொல்ல போகிறீங்க? நீங்கள் இறைவனோட வாக்கு, சிவ பாபா எங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இறைவன் சொன்ன வாக்குன்னு தான் சொல்ல போகிறீங்க. நீங்களாக எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் கூட வந்து எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கும் போதும் என்ன அவங்களும் பேசும்போது கூட என்ன பண்ணுறாங்க, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசவே ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிவபாபாவுக்கு தான் எல்லா மகிமையும் அப்படின்னு அர்த்தம். சிவ ஜெயந்திக்கு தான் வைரமான ஒரு ஒரு நேரம்னு அர்த்தம். வைர யுகம் வந்து வர்றதுக்காக வைர சிவபாபா, வைரமாக இருக்கக்கூடிய சிவபாபாவுக்கு தான் எல்லா மகிமையும். ஏன்னா நம்மளை எல்லாரையும் வைரமாக மாக்கி புது உலகத்தையும் ஸ்தாபனை செஞ்சிட்ருக்காரு. பாபா சொல்கிறாரு, குழந்தைங்களே, இந்த முழு உலகத்தையும் சொர்க்கமாக குழந்தைங்கள் உங்கள் மூலியமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் தூய்மை ஆக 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 தான் வெளியில் வந்து உலகம் வந்து தூய்மை ஆகும். நீங்கள் ஞானம் சொல்கிறது கூட எதுக்காகனா, மற்றவங்களும் அந்த ஞானத்தின் மூலியமாக குஷியை அனுபவம் பண்ணி அப்பாவை நினைவு பண்ணணும். ஆனால் அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு முயற்சி செய்யணும். பா அவங்களோட பாவங்களை எரிக்கிறதுக்கு அப்பாவோட நினைவு பயணத்தில் இருக்கணும். அந்த நினைவு யாத்திரைன்னு சொல்லப்படுது. அந்த யாத்திரையில் இருந்தால் தான் அவங்க அவங்களோட கர்மங்கள் வந்து விநாசமாகும். அப்படி விநாசமாகி தம் சமோ பிரதானம் சதோ பிரதானம் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வந்து சுகத்தையே அனுபவம் பண்ண முடியும். அப்பாவுக்கு வந்து குழந்தைகள் நீங்கள் எல்லாருமே சுகமாக இருக்கணும். எப்பயுமே வந்து துக்கத்தை அனுபவமே பண்ணவே கூடாது. அப்பாவோட வழியை வந்து நீங்கள் பின்பற்றணும். ஸ்ரீமத், இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது உயர்ந்ததுலையும் உயர்ந்த பகவானோட வழி, உயர்ந்த வழி. இந்த வழிபடி நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உலகத்தின் அரசாட்சி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் கூட வந்து அந்த அமிர்த வேலை டைம், அதாவது பாபா சொல்கிறாங்க, ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அமிர்த வேலையில் தான் வந்து பிறக்கிறாரு. அமிர்த வேலை அப்படின்னா இப்போ காலையில் விடிய காலையில் ஒரு ரெண்டுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ரெண்டு மணிலேருந்து ஆரம்பிக்குது. மூணு நாலு மணி கூட அமிர்த வேலை தான். ஆனால் ஆரம்பிக்கிறது என்னமோ ரெண்டு மணிலேருந்தே ஆரம்பிச்சிருது. பன்னெண்டு மணியை வந்து அமிர்த வேலைன்னு சொல்ல முடியாது. அது வந்து பாபா சொல்கிறாங்க, அந்த டைமில் எல்லாருமே விகாரத்தில் மூழ்கி இருப்பாங்க, விகாரத்தில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து தூய்மையான நேரம்னு சொல்ல முடியாது.
அதனால் பாபா சொல்கிறாங்க, அமிர்த வேலைன்றது ரெண்டு மணி மூணு மணிலேருந்து தான் வந்து ஆரம்பம் ஆகுது. அந்த டைமு தான் அமிர்த வேலை. ஆனால் சிவனுக்கு வந்து என்ன சொல்லிடுறாங்க, சிவராத்திரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி விகாரமான டைமில் தான் வந்து அப்பா வர்றதே அந்த டைமில் தான். இந்த முழு உலகமும் இப்போ வந்து விகாரமான அந்த பன்னெண்டு மணி அந்த டைமில் தான் இருக்குது. இது கலியுக இறுதி. ஆனால் அமிர்த வேலை என்பது சத்தியுகம், துவாபர யுகம் என்பது மத்தியானம் சொல்லலாம். ஈவினிங் வந்து கலியுகம் ஆரம்பம். அதுவே நைட்டு ராத்திரி ஆயிடுச்சுன்னா அது கலியுக இறுதி. இப்போது முழு உலகமும் இறுதியில் இருக்குது. ராத்திரி அந்த டைமில் தான் சிவ பாபா வராரு. அதனால தான் சிவராத்திரி, இந்த இருள் நிறைஞ்ச இந்த டைம், அஞ்ஞானம் என்ற அந்த இருள், யாருக்குமே தான் யார் என்னன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த டைமில் தான் வந்து சிவபாபா நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து இந்த முக்திக்கு போகிறதுக்கு, ஜீவன் முக்திக்கு போகிறதுக்கான வழியை வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதனால தான் சிவராத்திரி, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணன் வந்து அமிர்த வேலைன்னா சத்தியுகத்தில் தான் அவர் பிறக்கிறாரு. அதனால தான் அவருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே ரொம்ப ஆழமான ஒரு ரகசியம். இதை வந்து கோடியில் ஒரு சில பேருக்கு தான் புரியுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கோடியிலையும் ஒரு சில பேர் தான். நீங்கள் எல்லாருமே இறைவனோட குழந்தைகள். அதாவது முழு உலகத்துக்குமே ஆஸ்தி கொடுக்கக்கூடிய அந்த தனவானோட குழந்தைகள். அப்போ நீங்களும் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மையில் இருக்கணும். யாருக்கிட்டேயும் வாங்கணுன்ற அந்த மனப்பான்மை இல்லாமல் சக்திகளை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, அவங்களோட அந்த தெய்வீக குணங்களை வந்து எல்லாருக்கும் காமிங்க. அந்த அன்பு மெயினாக இந்த அன்புனால தான் வந்து எல்லாருமே வந்து தவறான ஒரு வழிக்கு போகிறாங்க. ஆனால் உண்மையான அன்பு என்பது ஆத்மீக அன்பு, உடல் சம்மந்தப்பட்ட அன்பு கிடையாது. அதுதான் பாபா தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் ஆத்மானு மற்றவங்கள பார்த்தாலே அவங்களுக்கு வந்து நீங்கள் அன்பு காமிக்கிற மாதிரி தான். ஏன்னா அந்த அவங்கள அவங்களே உணர வைக்கிறீங்க. அவங்கள எல்லாருமே அவங்கள உணராததுனால தான் எல்லா விதமான பிரச்சனையும். நம்ம நம்மளையே ஆத்மான்னு உணர்ந்தோம் அப்படின்னா நமக்கு அப்போவே ஒரு மன நிம்மதி கிடைக்கும், அன்பு அனுபவம் ஆகும், சுகம் கூட அனுபவம் ஆகும். அந்த மாதிரி எல்லாரையும் நம்ம ஆத்மான்னு பார்த்தோன்னா அது இன்னமும் அவங்களும் அனுபவம் பண்ணுவாங்க.
அவங்களும் இந்த மாதிரி அமைதி, அன்பை வந்து அனுபவம் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வந்து அவங்க நடந்துக்கிற நடத்தையும் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவங்கள உணர்றதுக்கு நம்ம உதவி செஞ்சுருக்கோம். அதனால் நம்ம அப்பாவோட வழிபடி நடந்து எல்லாருக்குமே வந்து சுகம் கொடுக்கணும். ஆத்மான்னு உணர்ந்து அவங்களையும் ஆத்மான்னு பார்த்து. நிறைய பேர் வந்து பணக்காரங்களாக இருக்காங்க, என்னென்னமோ கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்க அப்படின்னா கூட இந்த உலகம் வந்து மோசமான உலகம். இது கலியுக இறுதி. இந்த டைமில் வந்து பாம்பெல்லாம் பெருசாக தயாரித்து வச்சுருக்காங்க. நியூக்ளியர் பாம், இப்போது நிறைய ட்ரோன்ஸ் மூலிமா எலக்ட்ரானிக் பாம்ஸ்லாம் நிறையா வந்து தயாரித்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து சும்மா ஷோ காமிக்கிறதுக்காக வச்சுருக்க மாட்டாங்க. முதல்ல தயாரித்தாங்க ஒரு தடவை, ஆனால் இப்போது அதிகமாக தயாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாடும் தங்களை பாதுகாக்கிறதுக்காக பாம்பை தான் வந்து பாம்பை வச்சு தான் மிரட்டுறதுக்காக, பயமுத்துறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை அது உலக அழிவு அந்த கடைசி டைமில் தான் அது நடக்கும், அவங்க போடுவாங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கர் மூலிமா அழிவு, பிரம்மா மூலிமா ஸ்தாபனை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரம்மா மூலிமா ஸ்தாபனைனா பிரம்மா மட்டும் ஸ்தாபனை பண்ணுறதில்ல, அவருக்கு வந்து நாலு பக்கமும் முகம் இருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, பிரம்ம குமார் குமாரிகள் நீங்கள் தான் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் எல்லார் மூலியமாகவும் இந்த முழு உலகத்துக்கும் ஸ்தாபனை நடந்துகிட்ருக்கு. முழு உலகமும் சொர்க்கமாக மாறுறதுக்கு எல்லாருமே நிமித்தமாக ஆகியிருக்கீங்க. அப்பா தான் வந்து செஞ்சிட்ருக்காரு, இருந்தாலும் அப்பா மூலியமாக நீங்கள் தான் வந்து அதற்கு கருவியாக இருக்கீங்க. நீங்கள் தூய்மை ஆக ஆக ஆத்மாவை சுத்தப்படுத்த படுத்த அப்பாவோட நினைவில் இருந்து அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உலகத்துக்கு ஸ்தாபனை, அதாவது சொர்க்கம் வர்றதுக்கு நீங்கள் கருவியாக இருக்கீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. வரதானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வியிலேருந்து நம்ம வந்து குழப்பத்திலேருந்து விடுபட்டு இருக்கணும். அப்பா சொல்கிறாங்க, இந்த குழந்தைங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து ஏன் எதற்காக இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு கேள்வி வந்து நீங்கள் கேட்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, மற்றவங்களுக்கும் தடை ரூபமாக ஆயிடுறீங்க. உள்ளுக்குள்ளே வந்து அந்த எண்ணங்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. எதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாயு மண்டலம் அப்படியே பரவும். நீங்கள் தூய்மையாக இருக்கிறதுனால அது இன்னும் வேகமாக பரவும். அப்புறம் அவங்களுக்குள்ள தடைகள் அவங்களும் அனுபவம் பண்ணுவாங்க. அது நம்ம தடை ரூபமாக இருந்தோன்னா நமக்கும் தடைகள் அதிகமாக வரும். நம்மளுக்கு தடை அதிகமாக வராமல் இருக்கணும் அப்படின்னா மற்றவங்களோட தடைகளை நம்ம வந்து நிவர்த்தி செய்யணும்.
மற்றவங்களுக்கு சுபமான பாவனை வைக்கணும். மற்றவங்க இந்த மாதிரி துக்கம் கொடுக்குறாங்க, அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துக்கமான எண்ணங்களை நீங்கள் கொடுக்கவே கூடாது. இவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க, அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்கும், அது இதுன்னு நம்ம வந்து யோசிக்க வேணாம். அதற்கு வந்து அவங்களே தெரியாமல் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், அவங்களுக்கு வந்து தூய்மையாக ஆகட்டும், அவங்களுக்கு பகுத்தறியும் சக்தி வந்து இல்லாமல் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்தி கிடைக்கட்டும்னு தான் நம்ம நினைக்கணும். சுப பாவனை வைக்கணும். அப்போ வந்து நம்ம தடை ரூபமாக ஆக மாட்டோம். தடை ரூபமாக ஆகலைன்னா நம்ம வந்து விக்னங்கள், நமக்கு வரக்கூடிய விக்னங்கள் எல்லாத்தையும் சுலபமாக வந்து விநாசம் செஞ்சிருவோம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா குழந்தைங்களே நீங்கள் வந்து அனைவருக்குமே ஆர்வத்தை உண்டாக்கணும். அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணி தூய்மை ஆகணும்னு அந்த ஆர்வத்தை உண்டாக்கணும். மற்றவங்களையும் எல்லா நல்ல காரியங்களையும் செய்ய வைக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோதான் டெஸ்ட் பேப்பர் வந்தாலும் நம்ம வந்து நிமிர்ந்து நிற்கணும். அதாவது எதையும் எதிர்கொள்ளணும். இவங்கள பார்த்து எல்லாருமே வந்து யோகா பண்ணணும். அந்த மாதிரி நம்ம பண்ணுறது தான் நம்மளோட தொழிலே அப்படி தான் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. உங்களோட தொழிலே அதுதான், எல்லாத்துக்கும் ஆர்வத்தை கொடுக்கறது தான் உங்களோட தொழிலே அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து இவ்வளோ ஊக்கம் உற்சாகம் கொடுத்து எங்களை தூய்மையாக்கு சுகமாக மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.